ராகி சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மெஷரிங் கப்பில் கரெக்டாக ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ண வேணாம். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃப்ளேமை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நெய் சேர்த்துக்க போகிறோம். கரெக்டாக ஒரு ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கிட்டாச்சு. இதை வந்து அப்படியே கலக்கி விடுங்க. இப்போ இது கொஞ்சமாக காஞ்சிட்ருக்கு. கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி காஞ்ச உடனேயும் நம்ம வந்து ராகி மாவு சேர்த்துக்க போகிறோம். ராகி மாவு வந்து அரை கப்பு ப்ளஸ் 1/3 கப் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதாவது எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கப்புக்கு கொஞ்சோண்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்க போகிறோம். இதை கிளறி விட்டுட்டு இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கிளறியாச்சு. இதை வந்து இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் கிட்ட நான் விட்டுட்டேன். இப்போ இது வந்து நல்லா ஆறி இருக்கும். இப்போ அந்த பவுல்லேருந்து எடுத்துகிட்டு நான் வேறு ஒரு இதுக்கு மாற்றிக்கிட்டேன் பிளேட்டில். இப்போ நீங்கள் எப்படி சப்பாத்தி மாவுக்கு வந்து சப்பாத்தி பதத்துக்கு பிணைவீங்களோ அதே மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாவை வந்து பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு மாவு சேர்த்துருக்கேன் நான், ராகி மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு பால்ஸ் மாதிரி உருட்டிக்கோங்க. நான் கரெக்டாக ஒரு கப்புக்கு வந்து மாவுக்கு வந்து 8 பால்ஸ் வந்தது. இப்போ நம்ம இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். தேய்க்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு சைடு வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து மாவு தூவி விட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி இதை வந்து தேய்ச்சிக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு ஷேப்புக்காண்டி நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஷேப் வேணான்னா நீங்கள் எப்பயும் போலயே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இது பாருங்கள் எப்படி அதோட திக்னஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தோசை கல்லை வச்சுட்டு அது காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து இதை எப்படி பண்ணுறீங்கன்னா சப்பாத்தி சுடுறப்ப ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு சைடு வெந்துடும், அப்புறம் திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃப்ளேமை ஹையாக வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சப்பாத்தி வந்து கொஞ்சம் நல்லா புசுன்னு கொஞ்சம் இந்த மாதிரி எந்திரிச்சு வரும். ஃபஸ்ட்டு ரெண்டு சைடு வேகிறப்ப லோ ஃப்ளேமு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஃப்ளேம் வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு ட்ராப் கிட்ட நெய் வச்சுக்கோங்க. நம்ம ராகி சப்பாத்தி ரெடி. இதை நான் தக்காளி சட்னியோட சர்வ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.